கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மேம்படாதாக வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்புடன் அழைக்கிறேன். நாளில் கூட அதாவது வெளிநாட்டுக்கு வேலைக்கு வரும்பொழுது, இல்லை ஒரு பிஸ்னஸ் பண்ண வரும்பொழுதோ, இல்லை படிக்க வரும்பொழுதோ ஏர்போர்ட்டுக்கு வழி அனுப்புகிறவர்கள் குடும்பத்தார் வருவாங்க. அப்படி வந்து அந்த வழி அனுப்பும்போது அப்போ அந்த போர்டிங்க்கு முன்னால் போகிறதுக்கு முன்னால் பல அறிவுரைகளை சொல்லுவாங்க. பல காரியங்களை வந்து கவனிச்சிக்கோ, மறந்துடாத, கவனமாக இரு, எச்சரிக்கையாக இரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னு சொன்னால் அறியப்படாத ஊர், இடம், கலாச்சாரம், மொழி அப்படின்றதுனால பல அறிவுரைகளை சொல்லி கண்ணீர் சிந்துவார்கள். அந்த அவர்கள் அந்த இடத்துல பிரியும் போது பார்க்கணும் அந்த சூழ்நிலையை. அவ்வளோ ஒரு கவலையான ஒரு சூழ்நிலை தான் அது. அப்போ அந்த பிரயாணத்துக்கு போகிறவரும் வந்து சில வாக்குறுதிகளை கொடுப்பார். அதுக்கு முன்னால் பார்த்தீங்களா, நீங்கள் அதை வாழ்க்கையில் ஒருவேளை வந்தவர்களை அதை அனுபவித்திருக்கலாம். அப்போ நானும் வரும்போது கூட அப்படிப்பட்ட ஒரு பிரிவைத்தான் சந்தித்து வந்திருக்கிறோம். அப்போ பல எச்சரிப்பு கொடுப்பாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மறந்துடாத மறந்துடாத அப்படின்னு பல காரியங்களை சொல்லுவாங்க. பிரியமானவரில் அப்படியே காலம் போக போக நம்ம வந்த பிறகு அநேக காரியங்கள் நம்ம மறந்துடுவோம். அநேக எச்சரிப்பான காரியங்களை நம்ம தவற விட்டுருவோம், கவனம் கொடுக்க மாட்டோம். இப்படியாகத்தான் பைபிளில் கூட பிரியமானவரில் ஆண்டவர் அநேக காரியங்களை எச்சரிப்பாக மறந்துடாத மறந்துடாத கவனமாறு அப்படின்னு சொன்ன காரியத்தெல்லாம் காலம் போக போக இஸ்ரவேல் ஜனங்களும் சரி, ஆண்டவருடைய பிள்ளைங்களும் சரி, பழைய ஏற்பாட்டிலும் சரி அப்படியே மறந்துட்டாங்க. அப்போ எச்சரிப்பையும் மறந்துட்டாங்க, ஆண்டவரையும் மறந்துட்டாங்க. அப்போ உபாகமம் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் அருமையாக சொல்லுது, கர்த்தரை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு, கர்த்தரை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு அப்படின்னு சொல்லி. பிரியமானவர்களே, உன் கண்கள் கண்ட காரியங்களை நீ மறவாதபடிக்கு, நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் அவைகளை உன் இருதயத்தை விட்டு நீங்காதபடிக்கு நீ எச்சரிக்கையாயிருந்து உன் ஆத்துமாவை ஜாக்கிரதையாய் காத்துக்கொள். அவைகளை உன் பிள்ளைகளுக்கும் உன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் அறிவிக்க கடவாய். உபாகமம் நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனம். தயவு செய்து நேரம் கிடைக்கும் போது உபாகமம் முழுவதுமாக வாசித்து பாருங்கள். பலிகளை விட்டுருங்க, ஏன்னா பலிகள் நாம இப்போது நிறைவேறிவிட்டது. ஆனால் தேவன் நமக்கு கொடுத்த காரியங்கள், எச்சரிப்பான காரியங்கள், தேவ வார்த்தையில் இருக்கின்ற நன்மையான காரியங்கள், விழிப்பான ஒரு காரியங்கள், தேவன் நம்மை செய்ய சொன்ன காரியங்களை அப்படியே இன்றைய காலத்திற்கு இந்த வசனத்தை நம்ம பொருத்தி பார்ப்போம்னா, உன் கண்கள் கண்ட காரியங்களை நீ மறவாதபடிக்கு. இன்றைக்கு பிரியமானவுள்ள சிலுவையை பார்த்தாலுமே நம் கண்கள் சிலுவையை பார்க்கும்போது என்ன நினைவு வருகிறது? ஐயோ, என் பாவங்களுக்காக என் தேவன் மரித்தார் என்று. உலகமே இதை அறிகின்றது. கிறிஸ்தவன் மட்டுமல்ல, எல்லா உலக ஜனங்களும் சிலுவையை பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து என்ற தெய்வம் உங்களுக்காக எனக்காக பாவத்தில் மரித்தார் அப்படி என்ற அந்த நினைவை கொண்டு வருகிறது. நம் கண்கள் காண்கின்ற காரியங்கள், நம் பாவங்களுக்காக தேவன் மரித்த காரியங்கள், எதற்காக? நீ நானும் பாவத்திலிருந்து விடுதலையாகி பரிசுத்தமாக வாழணும்னு சொல்றான். ஆனால் சபைக்குள்ளேயே வந்து நம்ம என்ன செய்கிறோம்? பரிசுத்தத்தை இழந்து நிற்கின்றோம். பரிசுத்தமற்ற செயல், பரிசுத்தமற்ற பேச்சு, பரிசுத்தமற்ற காமெடி, பரிசுத்தமற்ற சினிமா பேச்சு, பரிசுத்தமற்ற பல சிந்தனைகள், பரிசுத்தமற்ற செல்போன் நோண்டுவது, பரிசுத்தமற்ற சில மெசேஜ் அனுப்புவது, பரிசுத்தமற்ற ஆபாச காட்சிகளை பார்ப்பது இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது நம்ம மத்தியில. உன் கண்கள் கண்ட காரியங்களை நீ மறவாதபடிக்கு. தேவன் உனக்கு எதெல்லாம் உன் கண்களுக்கு முன்பாக அன்றைய நாட்கள்ல, ஆரம்ப நாட்கள்ல செய்தார். எத்தனை நன்மையான காரியங்களை தேவன் உனக்கும் எனக்கும் செய்திருக்கிறார். எவ்வளோ காரியங்களை தேவனுக்கு முன்பாக நீ நானும் உடன்படிக்கை செய்து வைராக்கியமாக இருந்தோம். ஆனால் இன்றைக்கு அந்த வைராக்கியம் எங்கே? இன்றைக்கு அந்த பரிசுத்தம் எங்கே? இன்றைக்கு அந்த தாகம் எங்கே? இன்று தேவனுக்காக நீர் வாழ்ந்த அந்த ஆரம்ப கால அந்த பரிசுத்தம் எங்கே? காலம் போக போக, பணம் ஏற ஏற, புகழ் ஏற ஏற, விளம்பரம் ஏற ஏற, நாலு பேர் சேர சேர, உன் உயர்வு ஏற ஏற, இன்றைக்கு தேவனுடைய நாமத்தை நாம் தூஷித்து தேவனுடைய நாமத்துக்கு கெட்ட பெயரை உண்டாக்கி பரிசுத்த குலைச்சலை நம்முடைய வாழ்க்கையில எத்தனை இடங்கள்ல எத்தனை செய்கள்ல நாம் செய்து கொண்டிருக்கிறோம். நீ மறவாதபடிக்கு உன் ஜீவனுள்ள நாளெல்லாம் அவைகளை உன் இருதயத்தை விட்டு நீங்காதபடி, ஜீவனுள்ள நாளெல்லாம், பழைய ஏற்பாட்டு வசனம் தான், ஜீவனுள்ள நாளெல்லாம் நீங்காதபடி. FRANCE இல் நான் இருந்தாலும் சரி, நீங்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எங்கு வாழ்ந்தாலும் சரி, ஜீவனுள்ள காலமெல்லாம். அடுத்த நொடி உனக்கு எனக்கு சொந்தமில்லை. அடுத்த நொடி நீ எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, பிண அறையில தான் ஒருவர் உன்னை தூக்கி வைப்பார், உன்னை கழுவுவார், இப்படியும் அப்படியாக மாற்றி போடுவார் பிண அறையில். அதுக்கு பிறகு நாலு பேர் சேர்ந்து குழியில கொண்டு வந்து புதைப்பார்கள். எவ்வளோ பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் சரி, யோசிச்சு பார்ப்போம். இருதயத்தை விட்டு நீங்காதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம்.
அதை சொல்லிட்டு சொல்றாரு, உன் ஆத்துமாவை ஜாக்கிரதையா காத்துக்கொள், எச்சரிக்கையாயிரு, மறக்காத, ஜாக்கிரதையா ஆத்மாவை காத்துக்கொள். இந்த ஆத்துமாவை, நம்முடைய சிந்தனையை கரைப்படுத்தத்தான் பிசாசு துடியா துடித்து இன்றைக்கு பல காரியங்களை கட்டவிழ்த்து விட்டு விட்டான். நம்முடைய சிந்தை ஒரு நாளில் நடந்துடாதுங்க. நம்முடைய பாவங்கள், சில பாவங்கள் அட் ஏ டைமில் நடக்குது. ஆனால் சில கொடூரமான துணிகரமான விபச்சார பாவமாக இருந்தாலும் சரி, இல்லை கொள்ளை பாவமாக இருந்தாலும், எந்த எல்லாம் டெக்னிக்கலாக நம்ம சிந்தைய சத்ரு கரைப்படுத்தி அந்த செயலுக்கு நேராக நம்மளை கொண்டு போய் இழுத்துன்னு போய் விட்டு சிக்க வைத்து விடுகிறான். நம்ம ஆத்மாவை கெடுத்து போட அவன் வகை தேடிக்கொண்டே இருக்கிறான். பலரை கெடுத்தும் விட்டான். இடம் கொடுக்கக்கூடாது பிரியமானவளே, இடம் கொடுக்கக்கூடாது. அது மட்டும் சொல்ல, உன் பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கும் நீ என்ன செய்யணுமா? எச்சரிக்கைப்படுத்துன்றாரு. செய்கிறோமா நாம? நம்ம மட்டும் இல்லையா, என் பிள்ளைகளுக்கு பிள்ளை, அந்த பிள்ளைகளுக்கு பிள்ளைக்கு சொல்லணுமா? இப்போ எவ்வளோ பெரிய தெய்வம் நம்ம மேலே எவ்வளோ ஒரு பாதுகாப்பு, எவ்வளோ பெரிய அன்பை வைத்து நாம் நல்லா இருக்கணும், மோட்சத்தை அடையணும், அவரோடு கூட இருக்கணும், அவரோடு கூட வாழணும். நம்மளுடைய ஆரோக்கியத்தை குறித்து, நம்மளுடைய நன்மையான காரியங்களை குறித்து தேவன் எவ்வளோ அழகாக இந்த எச்சரிப்பின் செய்தியை நமக்கும் கொடுத்து, நம் பிள்ளைகளுக்கும் கொடுத்து, பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கும் இதை கொடுன்னு சொல்கிறாரு பாருங்க. நீங்கள் கோர்ட்டுக்கு போனீங்கன்னா சட்ட புத்தகங்களை கொஞ்சம் வாசித்து பார்த்தீங்கன்னா அந்த சட்ட புத்தகங்கள் எல்லாமே குற்றங்கள் இழைத்தவர்களுக்கு எப்படி எப்படிலாம் வந்து தண்டனை அப்படின்றது எழுதப்பட்டுக்குது. இன்னொன்று, யார் பாதிக்கப்பட்டாரோ அவர்களுக்கு திருப்பி செய்ய வேண்டிய காரியங்களும் அங்கே எழுதப்பட்டுக்குது. யோசிச்சு பாருங்க பிரியமானவள, இதுதான் கடைசி நாட்களில் தேவன் வரும்போது நடக்க போகின்ற தேவ வார்த்தையிலிருந்து வருகின்ற ஒரு முக்கியமான சட்டம். தேவனுடைய வார்த்தை, அவருடைய வார்த்தை கொண்டு இந்த உலகத்தை நியாயத்தீர்க்க வரப்போகிறார். சட்டத்தை அவர் கையில் எடுக்க போறார் அன்னைக்கு. அப்ப நாம் செய்த நன்மையான, அதான் சொல்ற, தேவன் நன்மையானாலும் தீமையானாலும் கடைசி நாளில் கொண்டு வந்து நிறுத்துவார்ன்றார். அப்படி நம்முடைய நன்மை என்ன சொல்ல போகிறது? தீமை குறைந்து கொண்டே போகிறதா நம்முடைய வாழ்க்கையில? அக்கிரமம் குறைந்து கொண்டே போகிறதா? பூர்ணத்தை நோக்கி பரிசுத்தம் உயர்ந்து கொண்டே போகிறதா? பரிசுத்தமாக்கிறோம் இன்னும் பரிசுத்தமாகட்டும், பரிசுத்தமாக்கிறோம் இன்னும் பரிசுத்தமாகட்டும். பார்த்தீர்களா? அதே தேவன் இன்னொன்று சொல்றாரு, அநீதி செய்யறோம் இன்னும் செய்யட்டும்னு விட்டுறாரு பாருங்க. அந்த லிஸ்ட்ல நீ நானும் போகக்கூடாது. பரிசுத்தமாக்கிறோம் இன்னும் பரிசுத்தமாக இருக்கட்டும். எனவே கர்த்தர் தாமே அவரை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாக இருப்போம். நம்ம எச்சரிக்கையாக இருப்போம். ஆ நம்ம ஆத்மாவை காத்துக்குவோம். நம்மளுடைய பிள்ளைகளுடைய ஆத்மாவையும் பாதுகாத்துக்கொள்ள, உற்றாவுறவனுடைய ஆத்மாவை பாதுகாத்துக்கொள்ள எச்சரிப்பின் செய்தி, பரிசுத்தத்தின் செய்தி, இருதயத்தை விட்டு நீங்காத செய்தி, உத்தமத்தின் செய்தி, மனம் திரும்புதலின் செய்தியே நம்முடைய சிந்தையாகவும் நம்முடைய வாழ்க்கையாகவும் இருக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, எத்தனோ காரியங்களில் நானும் மற்றவர்களும் மறந்துட்டோம் மறந்துட்டோம். எத்தனோ காரியங்களில் எச்சரிப்பு இல்லாமல் நடந்துட்டோம். எங்களை மன்னிங்க. இனி வருகின்ற நாட்களில் ஆண்டவரே உம்மை மறவாதபடி அந்த ஆதியில் இருந்த அந்த வைராக்கிய, பரிசுத்த வைராக்கியம், உத்தம வைராக்கியம், உண்மை வைராக்கியம் எங்களுடைய வாழ்க்கையில் காணப்பட, எப்போதும் எச்சரிப்பாக விழிப்பாக இருக்க, ஜாக்கிரதையாக இருக்க, ஆண்டவர் எங்களுடைய ஆத்மாவை காத்துக்கொள்ள உம்மில் நாங்கள் களி கூர்ந்து எப்போதும் உம்முடைய வார்த்தை கீழ்ப்படி கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மை ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.